வாருங்கள், அனைவரும் அமருங்கள். காராள குடும்பத்தை பற்றிய கதையை சொல்லப் போகிறேன். இது உங்களுடைய காலத்திலோ என்னுடைய காலத்திலோ நடந்தது அல்ல. இந்த கதை சோழ மன்னர் காலத்தில் தென்னிந்தியாவில் நடந்தது.
காளிமாதா, உன் வாசலில் நின்று கொண்டிருக்கிறேன். உன் கருணை பார்வை என் மீது படாதா? என் உடல் புண்ணாகி விட்டது, இதயமோ நொறுங்கி விட்டது. என் உடன் பிறந்த சகோதரர்களே எனக்கு தீங்கு இழைத்து விட்டார்கள். என்னை அடிக்கவும் ஆணையிட்டிருக்கிறார்கள். நான் செய்த ஒரே தவறு என் தாய் வீட்டிற்கு திரும்ப வந்ததுதான். அந்த உரிமை கூட எனக்கு இல்லையா அம்மா? திறப்பதற்காக கதவின் மீது கையை வைத்த என்னை அந்த காவலாளி சாட்டையால் அடித்தானே. காளி மாதாவே, கண் கண்ட தெய்வமே, நான் அவர்களுக்கு சரியான பாடம் புகட்ட நீ எனக்கு உதவி புரியம்மா.
என்ன இது அநியாயம்? கோவில் கதவு திறந்து கிடக்கிறதே, நான் பூட்டிவிட்டுத்தானே சென்றேன். யார் இதை திறந்தது? யாரம்மா நீ? இங்கு என்ன செய்கிறாய்?
ஐயா பிராமணரே, என் பெயர் தாமரை கவுண்டச்சி. என் சகோதரர்களை காண்பதற்காக வாழவந்தி அரண்மனைக்கு நான் வந்திருந்தேன்.
அப்படியா பெண்ணே?
உன் உடைகள் ஏன் இப்படி கசங்கி இருக்கின்றன?
நான் என் தாய் வீட்டிற்கு வந்திருந்தேன். என் அண்ணன்மார்கள் என்னை வரவேற்பதற்கு பதில் காவலாளியை விட்டு என்னை அடித்து அவமானப்படுத்தினார்கள். என் தேகத்தில் உள்ள இரத்தச் சுவடுகளை பாருங்கள்.
சண்டாளர்கள்! ஒரு அப்பாவி பத்தினி பெண்ணை இப்படியா போட்டு அடிப்பது? அவர்களுக்கு என்ன கதி நேரும் என்று எனக்கு சொல்லத் தெரியவில்லை. பெண்ணே, நான் பூஜைக்கு சூடம் எடுத்துக்கொண்டு வர மறந்துவிட்டேன். நான் போய் எடுத்துக்கொண்டு வருகிறேன். அதுவரையில் இங்கேயே காத்திரு. நான் சீக்கிரம் வந்து விடுகிறேன். இது என்ன சோதனை? அரண்மனை உள்பக்கமாக பூட்டியிருக்கிறதே. யாராவது இருக்கிறீர்களா? அட, முன்பக்க கதவு உள்புறம்தான் தாளிடப்பட்டிருக்கிறது. அப்படி என்றால் உள்ளே யாரோ இருக்க வேண்டும். கதவை திறவுங்கள், கதவை திறங்கள். பிராமணன் உங்களுக்காக காத்துக் கொண்டிருக்கிறேன்.
நம் கோவில் பிராமணனின் குரல் போல் உள்ளது.
பணிப்பெண்ணை விட்டு கதவை திறக்க சொல்ல வேண்டும்.
பெண்ணே, அரசர்கள் இருவரும் எங்கிருக்கிறார்கள்?
சுவாமி, அவர்கள் இருவரும் உள்ளேதான் இருக்கிறார்கள்.
அவர்களிடம் சென்று நான் அவர்களை காண வந்திருப்பதாக சொல். அரசர்களே, ஏன் அரண்மனை கதவுகளை உட்புறமாக மூடிவிட்டு நீங்கள் உள்ளே ஒளிந்து கொண்டிருக்கிறீர்கள்?
பிராமணரே, பொன்னிவள நாட்டிலிருந்து என் தங்கை தாமரை இங்கே வந்திருந்தாள். அவளுக்கு குழந்தை இல்லாமல் மலடியாக இருப்பதால் எங்களுக்கு சாபமிடுவாளோ என்று நினைத்தோம்.
அவள் அரண்மனைக்குள் வந்தால் நமது குழந்தைகளை பார்த்து விடுவாள். பின்பு அவர்களுக்கு ஆபத்துத்தான். அவர்களில் ஒரு குழந்தையை இவள் கடத்திச் சென்றாலும் சென்று விடுவாள். அதனால் அவளை இங்கு வர விடவே கூடாது, அனுமதிக்கவே கூடாது.
அதனால் தான் அரண்மனையை பூட்டிவிட்டு நாங்கள் உட்புறமாக அமைதியாக இருந்தோம்.
அரசர்களே, இந்த மாதிரி பெண்கள் நாட்டில் நிறைய இருக்கிறார்கள். ஆனால் நீங்கள் இப்படி நடந்து கொள்ள வேண்டிய அவசியம் இல்லையே.
என் மனைவி கூறினால் நான் செய்தேன்.
குழந்தைகளை எங்கே ஒளித்து வைத்திருக்கிறீர்கள்?
எங்கள் குழந்தைகளை ஒரு மக்கிரி கூடையை போட்டு மூடி அந்த துஷ்ட பெண்ணின் பார்வை படாதவாறு ஒளித்து வைத்துள்ளோம்.
என்ன வேலை இது? உங்களுக்கு பிடிக்காதவர்கள் யாராவது வீட்டிற்கு வந்தால் நீங்கள் இப்படித்தான் செய்வீர்களா? அந்த கூடையை தூக்குங்கள், குழந்தைகளை பார்க்கலாம்.
அரசர்களே, உங்கள் அரண்மனையை துரதிருஷ்டம் சூழ்ந்து கொண்டு விட்டது.
ஓ ஓ பிராமணரே, எங்கள் குழந்தைகளெல்லாம் இங்கு இறந்து கிடக்கின்றன. இனி நாங்கள் என்ன செய்வது?
உங்கள் சொந்த தங்கையின் சாபமே உங்கள் குழந்தைகளை கொன்றுவிட்டது. அவளால் மட்டுமே உங்கள் குழந்தைகளை உயிர்ப்பிக்க முடியும். உங்கள் தங்கை இப்பொழுது கோவிலில் இருக்கிறாள். நீங்கள் உடனே அங்கு சென்று அவளை பாருங்கள்.
நாங்கள் எதற்காக அங்கே போக வேண்டும்?
அவளிடம் நீங்கள் மன்னிப்பு கேட்க வேண்டும். உங்கள் குழந்தைகளை உயிர்ப்பித்து தரும்படி மன்றாடி கேட்க வேண்டும். உடனே புறப்படுங்கள். நான் இங்கு வந்து சென்றது உங்கள் தங்கை தாமரைக்கு தெரிய வேண்டாம். வாருங்கள். பெண்ணே, உன் அண்ணன்மார்கள் வந்திருக்கிறார்கள்.
சண்டாள பாவிகளா, என் ஆயுள் இருக்கும் வரை உங்கள் முகத்தில் விழிக்கவே மாட்டேன் என்று இருந்தேனே, பிறகு எதற்காக இங்கு வந்தீர்கள்? நான் இங்கு இருப்பதாக யார் உங்களிடம் கூறினார்கள்? இதோ இங்கு நிற்கிறாரே, இந்த பிராமணர் தான் உங்களிடம் கூறினாரா? சொல்லுங்கள்.
அருமை தங்கையே, தங்கை தாமரையே, எங்களை மன்னித்து விடு. எங்கள் குழந்தைகளின் உயிர்களை திருப்பிக் கொடு.
நாங்கள் எங்கள் மனைவிமார்களின் பேச்சை கேட்டு இவ்வாறு நடந்து கொண்டு விட்டோம். தயவு செய்து எங்களை மன்னித்து விடு தாமரை.
அம்மா தாமரை, உன் அண்ணன்கள் செய்த குற்றத்தை மன்னித்து விடு. இவ்வளவு தூரம் வந்துவிட்டாய், உன் பிறந்த வீட்டிற்கு போகாமல் போகக்கூடாது. போய் பார்த்துவிட்டு செல்.
அம்மா தாயே, உன் அறிவுரையை ஏற்று உனக்காக அரண்மனைக்குச் செல்கிறேன். ஆனால் இவர்களை இங்கிருந்து போக சொல்லுங்கள்.
அரசர்களே, உள்ளே சென்று உங்கள் மனைவிகளோடு இருந்து கொள்ளுங்கள். அவர்களை வெளியே வரவிடாதீர்கள். தாமரை மிகவும் கோபமாக இருக்கிறாள். அவள் கண்ணில் நீங்கள் பட வேண்டாம்.
ஆகட்டும், அப்படியே ஆகட்டும். ஆனால் எங்கள் குழந்தைகளின் உயிர்களை திருப்பிக் கொடுங்கள்.
உங்கள் பிரச்சனையை நான் பார்த்துக் கொள்கிறேன். நீங்கள் உள்ளே செல்லுங்கள்.
பிராமணரே, என்ன இது? எதை இவ்வாறு மூடி வைத்திருக்கிறார்கள்?
பெண்ணே, நீ சிவபெருமானின் தெய்வ சக்தியை நினைத்து சாபமிட்டதால் உன் அண்ணனின் குழந்தைகள் இறந்து விட்டனர். அவர்களின் உடல்கள் தான் இங்கே இருக்கிறது.
பிராமணரே, அதிக பிரசங்கித்தனமாக பேச வேண்டாம். என் சாபத்தினாலா இவர்கள் இறந்தார்கள்? இவர்கள் காலம் முடிந்து விட்டது. நான் எவ்வாறு அதற்கு பொறுப்பாவேன்?
இது உன்னுடைய சாபத்தால் விளைந்தது. நீதான் அந்த குழந்தைகளை காப்பாற்ற வேண்டும்.
எதற்காக இவ்வாறு என்னிடம் விளையாடுகிறீர்கள்? சிவனின் சக்தி என்னிடம் இருக்கிறது என்று நினைக்கிறீர்களா? இவர்களை உயிர்ப்பிக்கும் சக்தி என்னிடம் இருக்கிறது என்று தாங்கள் நினைக்கிறீர்களா?
பெண்ணே, நீ சிவபெருமானின் தெய்வ சக்தியால் பிறந்தவள். உன்னால் மட்டும்தான் இந்த குழந்தைகளை உயிர்ப்பிக்க முடியும்.
ஆகட்டும், நான் அவர்களை உயிர்ப்பித்து தந்துவிட்டால் அவர்களில் 2 பெண்கள் எனக்கு உரிமையானவர்கள் என்று எழுதி தர வேண்டும். அதுவும் இப்பொழுதே.
அப்படியே ஆகட்டும். இந்த குழந்தைகள் மீண்டும் உயிர் பெறுவது உன்னால் தானே. தாராளமாய் நீ 2 குழந்தைகளை எடுத்துக்கொள்ளலாம்.
இறைவா, இந்த குழந்தைகள் ஒரு பாவமும் அறியாதவர்கள். இவர்களை உயிர்ப்பிக்கும் சக்தியை தயை கூர்ந்து எனக்கு கொடுத்து அருள வேண்டும்.
எனது மைத்துனர் இங்கு இல்லையே. அவர் அடர்ந்த கானகத்தில் தவத்தில் இருக்கலாம். நான் ஏன் இந்த பொன் பிரம்பை எடுத்து தாமரைக்கு அனுப்பி வைக்கக்கூடாது?
பெண்ணே, குழந்தைகளை எங்கு அழைத்துச் செல்கிறாய்?
பிராமணரே, ஏன் இவ்வாறு நடந்து கொள்கிறீர்கள்? எனக்கு வாக்களித்ததை மறந்து விட்டீர்களா?
இல்லை அம்மா, என் மீது நீ கோபம் கொள்ளாதே. உன் மைந்தர்களின் திருமண காலத்தில் இந்த பெண்களை அழைத்துச் செல்லலாமே என்றுதான் கூறினேன். இருந்தாலும் பரவாயில்லை, நீ உன் விருப்பப்படியே குழந்தைகளை அழைத்துச் செல். உன் அண்ணன்களிடம் நான் கூறிக்கொள்கிறேன்.
ஆ, போ.
இறைவா, நான் தெய்வீக சக்தியில் பிறந்தேன் என்பது மட்டும் உண்மையாக இருந்தால் இதோ இந்த இரண்டு பெண்களும் இப்பொழுதே என் கண் முன்னால் கற்சிலைகளாக மாற வேண்டும். அப்படி கற்சிலையாக மாறிய பிறகு அவர்கள் பருவம் மாறாமலேயே இருக்க வேண்டும். எனக்கு பிறக்கப் போகும் மகன்கள் அவர்கள் திருமண வயதை அடையும் பொழுது நான் இந்த இடத்திற்கு வருவேன். மகாவிஷ்ணுவே, தாங்கள் எனக்கு இதே கோயிலில்தான் திருமணம் செய்து வைத்தீர்கள். அதேபோல் என் மகன்களுக்கும் திருமணம் செய்ய நான் இங்கேயே அழைத்து வருகிறேன். ஓ கருவண்டுகளே, குளவிகளே, இங்கே வாருங்கள். இங்கே நிற்கும் இந்த சிலைகளுக்கு பாதுகாப்பாக இருங்கள். இவர்களை யாரும் அண்டி விடாமல் பார்த்துக் கொள்ளுங்கள். பணிப்பெண்ணே, சேவகர்களே, நான் கூறுவதை நினைவில் கொள்ளுங்கள். வாழவந்தியில் நடந்தது இங்கு யாருக்கும் எதுவும் தெரிய வேண்டாம். புரிகிறதா?
புரிகிறது தாயே, அப்படியே ஆகட்டும்.
சேவகா, அரசர் எங்கே இருக்கிறார்?
அவர் இப்பொழுதுதான் சாப்பிட்டு விட்டு படுக்கச் சென்றிருக்கிறார்.
பெண்ணே, நான் தாமரையின் குரல் கேட்டேனே, தாமரை வந்துவிட்டாளா?
ஆம், வந்துவிட்டார்கள் அரசே. களைப்பின் மிகுதியால் படுத்திருக்கிறார்கள்.
தாமரை, ஹே தாமரை, ஏன் இப்படி போர்த்திக் கொண்டு படுத்துக் கொண்டிருக்கிறாய்?
நாதா, நான் வெகு தூரம் நடந்து வந்ததில் களைப்பாக இருக்கிறேன். சிறிது நேரம் உறங்கிவிட்டு தங்களை பார்க்கலாம் என்று இருந்தேன்.
எனக்கு சந்தேகமாக இருக்கிறது. உன் பிறந்த வீட்டிற்கு நீ சென்றபோது அங்கே உன் அண்ணன்மார்கள் உன்னை மனம் வருந்தும்படி ஏதாவது பேசிவிட்டார்களா?
இல்லை இல்லை நாதா, நான் நலமாகத்தான் இருக்கிறேன்.
நீ நலமாக இல்லை தாமரை. அதனால்தான் வந்தவுடன் என்னை பார்க்காமல் கூட உறங்கிவிட்டாய்.
குன்னுடையான் சந்தேகப்பட்டது போல் தாமரையின் உடல் முழுவதும் இரத்த காயங்கள் இருந்தது.
நாதா, வெயிலில் வெகு தூரம் நடந்ததால் உடலில் கொப்பளங்கள் ஏற்பட்டிருக்கிறது.
ஓ சண்டாளர்களா, நீ என் பேச்சை கேட்காமல் உன் பிறந்த வீட்டிற்கு சென்றதால் தான் இப்படி அவமானப்பட்டு வந்திருக்கிறாய். இது உனக்கு ஏற்பட்ட அவமானம் அல்ல, என்னுடைய அவமானம். இந்த அவமானம் எந்த காலமும் மறையாதே. எனக்கு கெட்ட பெயர் ஏற்படுத்தி விட்டாயே. இனி நீ இந்த அரண்மனையில் இருக்கக்கூடாது. போய்விடு, உடனடியாக போய்விடு.
என் மீது கோபம் கொள்ள வேண்டாம். என் அண்ணன்மார்களை ஒரே ஒரு முறை பார்க்க சென்றேன். அதற்கு கூட எனக்கு உரிமை இல்லையா நாதா?
தாமரை மிகுந்த சோகத்துடன் இருந்தாலும் குன்னுடையான் அவளை சமாதானப்படுத்தவில்லை. அவர் கோபமாக வெளியே நடந்து சென்று விட்டார்.
நான் வாழவந்திக்கு சென்றால் அவமானப்படுவேன் என்று என் கணவர் ஏற்கனவே கூறினார். அவர் கூறியது உண்மையாகிவிட்டது. என் அண்ணன்மார்கள் என்னிடம் கொடூரமாக நடந்து கொண்டார்கள். நான் இப்பொழுது இரத்த காயங்களுடன் திரும்பி வந்திருக்கிறேன். இது எனக்கு நேர்ந்த அவமானம் அல்ல, என் கணவருக்கு நேர்ந்த அவமானம். அவருக்கு என்னால் ஒரு குழந்தையை கூட பெற்றுத்தர முடியாமல் போய்விட்டது. இதை ஒரு காரணமாக காட்டி அவர் என்னை விட்டு சென்று விடுவாரோ? என் கணவர் இல்லாத வாழ்வை என்னால் நினைத்து கூட பார்க்க முடியவில்லை. அவரின்றி நான் எப்படி உயிர் வாழ்வது?
பொறுமை, அமைதி. ஒரு குழந்தைக்காகத்தான் தாமரை இத்தனையும் செய்கின்றாள்.
பணிப்பெண்ணே, ஒரு வல்லம் முத்துக்களோடு வெற்றிலை பாக்கை வைத்து கொத்தர்களுக்கு கொடு. கொத்தர்களே, எனக்கு 60 அடி உயரம் வைத்து 4 புறங்களிலும் தூணை அமைத்து சதுரமாக ஒரு சதுரத்தை கட்ட வேண்டும். அதன் மொத்த அளவு 600 அடியாக இருக்க வேண்டும். மேலே செல்ல 60 படிகளும் வைக்க வேண்டும். இதை செய்கிறீர்களா?
ஆகட்டும் தாயே, அப்படியே செய்கிறோம்.
ஆசாரிகளே, எனக்கு இரும்பாலான முள் வேலியை அமைக்க வேண்டும். அந்த முள்வேலி 4 தூண்களையும் சுற்றி அமைய வேண்டும். நினைவிருக்கட்டும், அந்த தூண்கள் 4 புறங்களையும் சுற்றி அமைய வேண்டும். நான் இருக்கும் இடத்தில் இருந்தே 4 திசைகளையும் பார்க்க வேண்டும்.
தாயே, இந்த வேலையை நாங்கள் எத்தனை நாட்களுக்குள் முடிக்க வேண்டும்?
நான் உங்களுக்கு 15 நாட்கள் அவகாசம் தருகிறேன். அதற்குள் விநாயகர் கோயிலின் முன்பாக இதை அமைத்து அதை சுற்றி முள்வேலியும் அமைக்க வேண்டும். பணிப்பெண்ணே, நான் கூறிய அத்தனை வேலைகளையும் ஒரே நேரத்தில் முடிக்க வேண்டும். சரி கொத்தர்களே, வேலையை திங்கட்கிழமையிலிருந்து ஆரம்பியுங்கள்.
அடுத்த நாள் விடியற்காலையில் தாமரை விழித்தெழுகிறாள். விநாயகர் கோயிலுக்குச் செல்லும் அவள் சூரிய உதயத்திற்கு முன் அந்த கல் தூணில் ஏறிவிட வேண்டும் என திட்டமிடுகிறாள்.
உலகினை காக்கும் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகா, சங்கு சக்கர வைகுந்த வாசா, ஆபத் பாந்தவா, அநாத ரக்ஷகா, பரந்தாமா, உன் பக்தர்களின் கஷ்டங்களை போக்குபவரே, அநாத ரக்ஷகா, பரந்தாமா, நான் அந்த 60 அடி சதுக்கத்தின் மேலேறி கீழே குதித்ததும் என் தலை, கைகள், கால்கள் எல்லாம் உடலை விட்டு பிரியட்டும். காஞ்சிபுர வாசா, என் உயிரை ஏற்றுக்கொள். அநாத ரக்ஷகா, ஆபத் பாந்தவனே, பரந்தாமா, எம்பெருமானே, பக்தர்களின் குரலை கேட்டு ஓடோடி வருபவனே, நான் கீழே விழுந்ததும் என் உயிர் என்னை விட்டு பிரிய வேண்டும். அருள் புரியுங்கள் இறைவா.
நான் உடனடியாக பூமிக்கு சென்று அந்த பெண்ணை காப்பாற்ற வேண்டும். தாமரை, தாமரை, நான் உன்னை காப்பாற்ற வந்துள்ளேன். தாமரை, தாமரை, பெண்ணே தாமரை, நான் உனக்கொரு நல்ல செய்தி வைத்திருக்கிறேன். வேண்டாம், குதித்து விடாதே. நீ குழந்தை வரம் பெற நான் வழி கூறுகிறேன். கீழே இறங்கி வா. குன்னுடையானே, நீ சற்று பொறுமையாக இரு. உங்கள் குடும்ப பொறுப்பை ஏற்றுக்கொள்ள தாமரைக்கு ஒரு குழந்தை தேவை. அதற்கு நீ உறுதுணையாக இரு. அது மட்டுமல்ல, உனக்கு பிறகு பொன்னிவள நாட்டை அவன் ஆள்வான். நீங்கள் இணைந்திருக்க வேண்டும். மற்றவர்களுக்கு ஒரு முன்மாதிரியாகவும் திகழ வேண்டும். நீ ஒரு நல்ல ஆட்சியாளராக இருக்க வேண்டும். உலகமே உன்னை பாராட்ட வேண்டும்.
தாமரை, நீ செய்ய வேண்டிய காரியங்கள் நிறைய உள்ளது. உன்னுடைய நற்பெயரை நிலைநாட்ட நீ ஏராளமான புண்ணிய காரியங்களை செய்ய வேண்டும்.
சொர்க்கத்தின் நாயகரே, உமக்கு தெரியாதது என்ன இருக்கிறது?
முதலில் நீ ஒரு பூஜையை செய்ய வேண்டும். பசுமாட்டின் சாணத்தினால் பிள்ளையாரை பிடித்து வைக்க வேண்டும். ஒரு தாம்பாளத்தில் தேங்காய், வாழைப்பழங்கள், வெற்றிலை, பாக்கு, சிறிதளவு நீர், அதோடு உன் கணவரையும் கூட்டி வா.
தாமரை ஒரு வேலையாளிடம் குன்னுடையானை அழைத்து வரச் சொல்லி அவரிடம் நடந்தது அனைத்தையும் கூறுகிறாள். இருவரும் விநாயகர் கோயிலின் முன் அமர்கின்றனர். பூஜைக்கு தேவையான பொருள்கள் அனைத்தும் தயாராக இருந்தன.
என் அன்புக்குரிய நாதா, எனக்கு உதவி செய்யுங்கள். மாயவர் இந்த சிறு பூஜையை செய்யுமாறு என்னிடம் கூறியிருக்கிறார்.
அப்படியே ஆகட்டும் தாமரை, நாம் இருவரும் சேர்ந்து பூஜை செய்வோம். அது நமக்கு குழந்தை செல்வத்தை தரும்.
தாமரை, தேங்காயை உடைத்து பூஜையை தொடங்கு. தாமரை, உனக்கு இந்த பிறவியில் குழந்தை பாக்கியம் இல்லை. அடுத்த 2 பிறவிகளிலும் உனக்கு குழந்தை பாக்கியம் இருக்காது. 4வது பிறவியிலும் குழந்தை பாக்கியம் இருக்காது. 5வது பிறவியிலும் 6வது பிறவியிலும், ஏன் 7வது பிறவியிலும் கூட உனக்கு குழந்தை பாக்கியம் இருக்காது தாமரை.
இறைவா, நிறுத்துங்கள். ஏழாவது பிறப்பில் இருக்கிறது என்று கூறிவிட்டு பிறகு ஏன் இல்லை என்று கூறுகிறீர்கள்? நான் இதை எப்படி மாற்ற வேண்டும் என்பதை தாங்களே கூறுங்கள் இறைவா.
தாமரை, உனக்கு குழந்தை வேண்டுமென்றால் நிறைய சிரமங்களை எதிர்கொள்ள வேண்டும்.
இறைவா, தாங்கள் கூறும் எந்த காரியத்தையும் நான் செய்வேன். எனக்கு குழந்தை வரம் கண்டிப்பாக வேண்டும்.
அப்படியென்றால் சரி, நீங்கள் செய்ய வேண்டியது இவைகள்தான். நாட்டில் இருக்கும் அனைத்து சாலைகளிலும் 10 மைல்களுக்கு ஒரு கிணறு வெட்ட வேண்டும். அந்த இடைப்பட்ட தூரத்தில் மக்கள் சுமைகளை இறக்கி வைத்து இளைப்பாற நிறைய மண்டபங்கள் கட்ட வேண்டும். அமர்ந்து உணவருந்த மண்டபம், கால்நடைகளுக்கு நீர்த்தேக்கங்கள், வண்டி மாடுகளுக்கு தொழுவங்கள், அவைகளுக்கு தேவையான வைக்கோற் போர்களை அமைத்துத் தருவீர்களா?
ஆம் இறைவா, இதை நிச்சயம் செய்கிறோம்.
இது கதையின் ஒரு பகுதிதான். ஆனால் இதுவே முடிவல்ல.
கடவுள் விஷ்ணு அவர்கள் செய்ய வேண்டிய காரியங்களை கூறுகிறார். 1000 சிவனடியார்களுக்கு அன்னதானம் அளிக்க வேண்டும் என்பது அவரது கட்டளை. ஆனால் அதோடு அவர்கள் வேலை முடிந்து விடாது. அதைவிட பெரிய வேலைகள் அவர்களுக்காக காத்து கொண்டிருக்கிறது. எப்படிப்பட்ட கடினமான வேலைகளையும் அவர்கள் செய்ய தயாராக இருக்கிறார்கள். பொன்னிவள நாட்டில் அவர்களது வாரிசுகள் விளையாடுவதை அவர்கள் பார்ப்பார்கள் என மகாவிஷ்ணு அவர்களுக்கு வாக்களித்திருக்கின்றார்.
வணக்கம்ங்க. கொங்கு வேளாள கவுண்டர்களே, அண்ணன்மார் காவியத்தை காணும் அனைத்து சொந்தங்களுக்கும் நன்றி. அனைத்து சொந்தங்களும் அண்ணன்மார் காவியத்தில் வரும் அனைத்து பகுதிகளையும் கூர்ந்து கவனித்து நம் சமுதாயத்தின் வாழ்வியல் முறைகள் என்ன, அன்னைக்கு என்ன நடந்தது, அதாவது சொந்த பங்காளிகளாலேயே சொந்த அண்ணன் தம்பியாலேயும் பாதிக்கப்பட்டவர்கள் குன்னுடையா கவுண்டரும் தாமரைநாச்சி கவுண்டச்சியும். இவங்களை போல் இன்றைக்கும் எத்தனையோ குடும்பங்கள் அப்படி தான் பாதிக்கப்பட்டிருக்கு. அன்னைக்கு சதி வேலைகள் செஞ்சாங்க. இன்றைக்கி அரசாங்கம் மூலியமாக சதி வேலை நடக்குது. அந்த அரசாங்கம் மூலியமாக சதி வேலைனா இந்த மண் வந்து வேளாண் குடிக்கு சொந்தமானது, அனைத்து ஜீவராசிகளுக்கும் சொந்தமானது, அனைத்து விலங்குகளும் அனைத்து ஜீவராசிகளுக்கும் சொந்தமானதுங்க. இந்த வேளாண்குடி வேளிர் குடி எல்லாமே ஒன்று தானுங்க. இந்த வேளாண்குடிக்கு சொந்தமான நிலங்கள் வந்து இன்றைக்கி மலடாகி போயிடுச்சுங்க. அதுக்கு காரணம் நம்ம அந்த வேளாண்குடி இதுதான். ஆனால் அந்த வேளாண்குடிக்கு ஒரு குடி என்னென்னா, இங்கே இருக்கிற திராவிட குடிகள் என்ன பண்ணுறாங்கன்னா, தெலுங்கர்கள் வந்து இங்கே வந்து ஆட்சி செஞ்சு இந்த மண்ணையும் மக்களையும் மலடாக்கணும், இந்த தமிழ் மொழியை அழிக்கணும் அப்படிங்கிற கங்கணம் கட்டிட்டு திராவிட கட்சிகள் இருக்குங்க. அந்த கட்சிகளாக வேறறுப்போம். ஓட்டு என்பது வேளாளர்கள் தன்னுடைய பகுதியில் எந்த திராவிட கட்சியில் எந்த ஆரிய கட்சியில் வேளாளர்கள் நின்றாலும் ஓட்டு போடாதீங்க. தன்னோட சொந்த மண்ணில் தமிழ் குடிக்கு ஓட்டு போடுங்க. நன்றி.